எனது யூடியூப் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்பிக்கையும் ஆற்றலும் நிறைந்ததாக இந்த 5 புத்தாண்டு இருக்கணும்னு எல்லாரோட நம்பிக்கையும், அதே போல என்னோட நம்பிக்கையும் அதுதான். இந்த புத்தாண்டு அனைவருக்கும் விரும்பியது அனைத்தும் கிடைச்சி வாழ்வுல என்றும் சந்தோஷமும் நிம்மதியும் கிடைத்திட வேணும்னு நான் வணங்கி வாழ்த்துறேன். இப்போ நான் எப்படி யூடியூப் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் வாழ்த்து தெரிவிக்கிறேனோ அதே மாதிரி தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, நமக்கு அறிஞ்சவங்க, அறியாதவங்க, கடைநிலை பணியாளர் யாராவது இருந்தா கூட, நம்ம துப்புரவு தொழிலாளர்கள், பேருந்து ஓட்டுநர்கள், காவலாளிகள், பயனாளிகள் இருந்தாலும் அவங்க எல்லாருக்கும் நம்ம புத்தாண்டு வாழ்த்தை தெரிவிச்சுக்கலாம். ஒருவருக்கு ஒருவர் வாழ்த்து தெரிவிக்கும் போது நம்ம வாழ்த்து பெறுபவர் மட்டும் இல்லாம, வாழ்த்துபவர் மட்டும் இல்லாம, அங்க இருக்கிற சுற்றுப்புற சூழல்ல கூட நேர்மறை எண்ணங்கள் உருவாகி நல்லதே நடக்கும். அதனால இந்த வாழ்த்தை நம்ம குடும்பத்தினர், உறவினர், நண்பர், சக பணியாளர், அது மட்டும் இல்லாம நமக்கு தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க எல்லாருக்குமே இந்த வாழ்த்தை சொல்லிருங்க. இப்படி நம்ம சொல்லும் போது எதிரியா இருந்தாலும் அவங்களுக்கும் வாழ்த்து சொல்லுங்க. நீங்க இந்த வாழ்த்து சொல்லும் போது எதிரியா இருந்தா கூட அவங்க எதிர்பாராம நம்ம கிட்ட ஆதரவாளரா கூட மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதாவது நண்பராக கூட வாய்ப்பு இருக்கு. சோ அதனால எல்லாருக்குமே வாழ்த்தை தெரிவிங்க. இப்போ நான் பேசினதுல இருந்து என்ன கத்துக்கிட்டீங்க? Always stay positive. இன்னைக்கான டிப்ஸ் இதுதாங்க. எல்லாத்துலயுமே நம்ம பாசிட்டிவா திங்க் பண்ணுவோம், பாசிட்டிவாவே நடக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை கேள்விப்பட்டிருக்கோம் இல்லைங்களா? நிறைய ஹீரோஸ்லாம் சொல்லியிருக்காங்க. அதுதான் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டேக்கான பாசிட்டிவ் மொமெண்ட். பாசிட்டிவோட ஸ்டார்ட் பண்ணுவோம். எல்லாருக்கும் மீண்டும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். நன்றி. மீண்டும் நல்லதொரு வீடியோல சந்திப்போம்.